விடுவாங்கிறது தான் மெயின்.
ஆப்மஸ்ல எல்லாம் ஃபுல் லோட் ஆயிருக்கு.
ஆக்சுவலா இவ்வளவு கஷ்டம் இல்ல. மொதல் ஷாட் முடிச்சிருந்தா ஜாலியா போயிருக்கலாம். 3 ஸ்பிரிண்ட் அடிச்சா முடிஞ்சிடும். நம்ம என்ன அத்லட்டா? பாடி பில்டர். பாடி பில்டர் ஓடவே மாட்டானுங்க தெரியுமா?
இல்ல தெரியுமா, டச் பண்ண அடிக்காம டச் ஆகுது.
எல்லா தடவையும் ஏதாவது ஒண்ணு பண்ணுவான்டா.
பண்ணாதானே மறக்க மாட்டாங்க சொல்லிட்டு.
கேம்பஸ்ல உட்காந்துடாத நீ லெவல்ல
நீ பண்ண சேட்டைக்காக தான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன் தெரியுமா?
ஐமன் தான் இன்னைக்கு யூடியூப்ல கண்டென்ட். ஐமன் ஆள் கோவப்பட்ட மாஸ்டர்
அன்னைக்கு கயிறு ஏறும்போதும் அதே மாதிரி தான் லேட் ஆக்கிட்டான்.
என்ன பண்ணா?
நான் லைட்டு போச்சு, மழை கரெக்டா ஷார்ட் முடியவும் மழை தூருது.
அது மழை பெஞ்சிருந்தா கல்யாணம் ஆக்கிருப்பீங்களா?
நெஞ்சு ஊருக்கு வரைக்கும்
அந்த பணம் ஏறினதான் எனக்கு தெரிஞ்சு அது நல்லா இருக்கு.
நம்ம 3 மணிக்கு சொல்லுவோம், மக்களே 6 மணிக்கு வந்துடும், அவன் 8 மணிக்கு வந்துடும்.
அதான் நம்ம வழக்கம்.
என்ன ஏன்டா கேக்குற, என்ன ஏன்டா கூட்டி கேட்க? நான் கரெக்டா ப்ரீ வெட்டிங் முடிச்சிட்டு இருந்தேன். உனக்காண்டி தான் நான் இங்க வந்தேன். சரி அவன் சொன்னான் மாஸ்டர்,
ரத்தம் நின்னா எப்படி இருக்கும் ஏன்
மாஸ்டர் அவ்வளோத்துக்கு ப்ரெஷர் ஆயிருக்கு.
மாஸ்டர் மாஸ்டர் ஃபர்ஸ்டே அவர் வந்து இப்போ நம்ம வண்டி தட்டே போல வந்தாரு. மாஸ்டர் மாஸ்டர்
வேணுக்குனேவா
இல்ல இல்ல ஃபேமிலியோட உங்களை பார்க்க தான் வராங்க நினைக்கிறேன்.
நீ பண்ணி விடு.
அங்க வண்டி
சரிம்மா
நம்ம அப்படியே எல்லாம்
சரிம்மா மக்கா அப்படியே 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 வேண்டாம். வாங்க வா. ஏய் ஏய் இவ்வளோ நேரம் வண்டி ஆஃப் பண்ணி தான் போறாங்க.
ஒதுக்கணும் ஒதுக்கணும்.
அதுல விட்டுருவா பேசாம.
அங்க வரைக்கும் நடத்தி அப்படியே உட்காந்து
இதுல விட்டுருவா. இதுலயே லேசா ஒதுக்கினா அப்படியே
கம்மியாகி போச்சே.
இல்ல அது ஆல்ரெடி ஃபர்ஸ்டே ரெண்டாயிரம் ரவுண்டு உடச்சு.
ரெண்டாவது ரவுண்டு கூட சூப்பரா வந்துடா. அவன் வீடியோ பாரு, பயங்கர ஸ்பீடு வேணும். ஃபர்ஸ்ட் எல்லாம் வீடியோவே விடணும்.
என்ன தெரியுமா, ஐமன்ட்ட டச் பண்ண விட்டுருந்து ப்ரோ. அவன் இந்த அடிக்கான் ஒரு மாதிரி அந்த ஸ்பீடு போனல திடீர்னு அதை கீழே தள்ளி விட்டுறான்.
கேமரா மேல கடந்து குலுங்க.
திடீர்னு என்ன இருக்குல்ல இந்த குறுக்கு இருக்குது, அது திடீர்னு இறக்கி விட்டுறான். வீடியோ
எப்படி அவன் சார் ஒன்னாச்சும் ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லையா?
அவன் எவ்வளவு பெரிய போட்டோகிராஃபர், அவன் வீடியோகிராஃபர் கிடையாது, போட்டோகிராஃபர்.
கம்பெனிக்கு நீ வேஸ்ட்னு நினைங்க.
அப்படிதான்.
இவனை ஃபோக்கஸ் பண்ணி எடுங்கக்கா. இவன் தானே கண்டென்ட் மாஸ்டர் உள்ள இவ்வளவுதான்.
அக்கா நீங்களும் வாடிங்க பாத்தீங்களா?
ஐமா அப்படி இல்ல, கடவுள்ட எப்படியாவது இவன்கிட்ட இருந்து காப்பாத்து.
அவனு சொல்றாங்க. என்ன பண்ற?
வீடியோ பக்கத்தில் உண்டா
முன்னாடி ஒரு நிமிஷம், முதுகுல ஏதோ இருக்கு, இந்த போல இருக்கு.
எடுத்துறாத.
பரவாயில்ல, இந்த டயர்ல உள்ள சரியா இருக்கும். ஆக்சுவலாக என்னன்னா நம்ம அத்லெட் கிடையாது. Okay, body builders பெரிய அளவு ரன்னிங் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. அந்த மசில்ஸ் அதுக்கு ஒத்துழைக்குமானா ஒத்துழைக்காது.
எல்சி
ஆனால் நாம எல்லாத்தையும் பண்ணுவோம். ஓகேவா? பண்ணதுக்கு அப்புறம் அதனால நிறைய கஷ்டமும் படுவோம். அதனால தான் நான் உங்கள்கிட்ட எப்போவுமே சொல்கிறது, நான் பண்ணுறதை பார்த்து அப்படியே பண்ணணும்னு ஆசைப்படாதீங்க. அது ஒன் ஆஃப் the ஒரு மோட்டிவேஷன், நம்மளை பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான். அப்படியே பண்ணதாக இருந்தாலும் சேஃபாக பண்ணணும், பத்திரமா பண்ணணும். ஓகேவா? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எதையும் பண்ணி மாட்டிகிட்டு இருக்கக்கூடாது. நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு அட்வென்ச்சர் இந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்கு பின்னாலையும் ரன்னிங்காக இருந்தாலும் சரி, ரோப்பு கிளிம்பிங்காக இருந்தாலும் சரி, என்ன ஒரு இடக்கு முடக்கான வேலையாக இருந்தாலும் சரி, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய இருக்குது. ஓகேவா? கஷ்டங்கள் இருக்குது. ரோப் ஏறிட்டு ஒரு வாரம் இன்னும் கை ரெக்கவர் ஆகலை. ஓகேவா? அதே மாதிரி இன்னும் பண்ணி விட்றா முடியலடா, வலிச்சிட்டு இருக்குது, வலி தாங்க முடியல, நடு ரோட்டில் உட்காந்துருக்கோம். ஓகேவா? இதே மாதிரி தான் சென்னையில் ஒருக்கா ஓடும்போது அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா?
நிறைய லைக்ஸ்
நிறைய லைக் போச்சா?
நமக்கு தான்.
அதனால பண்ணுறதே சேஃபாக பண்ணுங்க. எது பண்ணாலும் சேஃபாக பண்ணுங்க. இது ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் எதையும் பண்ணி மாட்டிக்கவும் கூடாது. அப்புறம் Rajabaron பண்ணாரு, நானும் பண்ணேன்னு சொல்லி என்னையும் மாட்டி விடக்கூடாது. ஓகேவா? டன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் அந்த காரை வச்சாக்கும் ஷூட்டிங் எடுத்திருக்கோம். இது வந்து இந்த ரோடு வந்து சும்மா இந்த பீச்சில் வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி சாதாரண ஒரு ரோடு.
கரடு முரடான ரோடு.
ஓகேவா? அதனால் இதில் வச்சு பண்ணாங்க. ஏன்னா இந்த காரில் வச்சு செல்லு பேசினா அப்படி இப்படி நிறைய கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏ அப்படி நான் இல்ல.
நாங்கள் வந்து ரோட்லலாம் எடுக்கல, இது சும்மா கிடக்கக்கூடிய ஆட்கள் பெரிய அளவு நடமாட்டம் இல்லாத பாதை தான். ஓகேவா? அதனால தான் அதுவுமே யாருக்கும் டிஸ்டர்பன்சஸ் இல்லை, யாருமே இல்லாத நேரத்தில் வீடியோ எடுத்துக்கோம்.
போட்டிங்களா மாஸ்டர்?
லோடு
வழி பரவாயில்லையா?
கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருக்கு.
என்னன்னா எல்லாரும் காரை Rajabaron இடிச்சு போட்டான்னு சொல்லி பாத்துட்டு போறாங்க, அதான் கேக்குறேன்.
காரை ராஜா வேற இடிச்சு போட்டாருன்னா
ஆமா, காரை Rajabaron இடிச்சு போட்டாருன்னு சொல்லி
இடிச்சு போட்டாரு.
புறமா வேற கார் ஓரமா கிடக்குறீங்களா? அதான்.
நீ என்ன பக்கத்து?
தண்ணி ஏதாவது வேணுமா? வாங்க போட்டோ எடுக்க போலாம்.
இந்த கால் ஒண்ணுமே செய்யல.
இந்த பக்கம் இன்ஜுரி ஆயிருக்கு.
ஐயமா.
ஆமா, அதனாலதான் கூடவும் தெரியும். இந்த காலம் லோட்ல தான் இருக்கும். ஆனா இன்ஜுரி எதுவும் இல்லாதனால பெயின் இல்லாம இருக்கும். இதுவும் நல்ல லோட்ல தான் இருக்கும்.
இதுல ஒரு சொல்லு கூட வழி இல்லை. இந்த பக்கம்.